Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய கடைசி முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பிறக்க இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலைகளால் பெரிய சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள் பற்றி ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட் டே ஜனவரி மூன்றாம் தேதி மார்கழி மாத பௌர்ணமியானது வருது. அன்னைக்கு ஆருத்ர தரிசனமானது சிவன் கோவில்களில் நடைபெறும். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் ரொம்பவே சிறப்பான முறையில் அமையுது. ஆக மொத்தம் ஆண்டு உங்களுக்கு தொடங்கினதுக்கு பின்னாடி நிறைய பெரிய சம்பவம்லாம் நடக்க போது. இனி யாராலும் அதெல்லாம் தடுக்க முடியாது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களெல்லாம் தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஆன்மீக ரீதியாக மார்கழி பௌர்ணமி சாதாரண இது கிடையாது. இந்த பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த பௌர்ணமியில் நீங்கள் ஆன்மீக ரீதியாக பண்ண வேண்டிய விஷயங்களையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்களை ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கான இந்த புத்தாண்டு ராசி பலன் ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை கரெக்டாக இருக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டு எப்படி இருக்கோ, இந்த புத்தாண்டில் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறுமா, உங்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதெல்லாம் குறித்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி சுக்கிரனுடைய சுபிட்சமும் சூரியன் சந்திரன் செவ்வாய் ஆதிக்கமும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எதிர்பார்த்த நன்மைகளை தருகின்ற வருடமாக அமைய போகுது. நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கி சந்தோஷம் அடைவது யாராலையும் தடுக்க முடியாது. சொந்தமாக தொழில் செய்பவர்கள் வெற்றி கொடி நாட்டுபவர்களாக மாறுவீங்க. இதுவரை இருந்த நாளை மாறி புதிய வெளிச்சம் வாழ்க்கையில வியாபாரத்தில் ஒளி வீசும். சொத்து சுகம் குறைவில்லாமல் உங்களுக்கு சேரும். ஏற்கனவே சீட்டு போட்டு வைத்திருந்த பணத்தை கொண்டு நகையை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு புதிய வருடத்தில் ஏற்பட போகுது. இதில் கிரகங்களால் தான் நிறைய சம்பவம் உங்களுக்கு நடக்க போகுது. என்ன மாதிரி சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத கிரகங்கள் மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானுடைய சஞ்சாரம். சனி பகவான் வந்து லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது இடத்துல அமர்றாரு. இந்த வருடம் முழுமையாக அதில் நிலை கொண்டிருக்கிறார். தொழிலில் கில்லி மாதிரி சொல்லி அடிப்பீங்க. வியாபாரத்தை புது முறையில் நடத்தி வெற்றி காண்பீங்க. சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? இந்த நிலையில நினைத்ததை முடிக்கிற மாதிரி சனியுடைய பகவானுடைய சஞ்சாரம் நன்மையை தரப்போகுது. நெக்ஸ்ட் ராகு கேது சஞ்சாரம். ராகு பத்தாவது இடத்துல, கேது நான்காவது இடத்துல சஞ்சரிக்கிறார். கேது பகவான் குடும்பத்தில் பல நல்ல காரியங்களை நடத்தி வைப்பார். மனதில் ஒரு வகையான நிம்மதி கிடைக்கும். ராகு வியாபார பெருக பெரிய உதவியாக இருப்பார். நவம்பர் பதிமூணாம் தேதி ராகு கேது பயிற்சி ஏற்படுகிறது. ராகு மகரத்திலும் கேது கடகத்திலும் இடம் மாறுறாரு. இதுவும் சிறப்பான பலன்களை தரக்கூடியது என்று சொல்லலாம். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக புதிய ஆண்டுல ராகு கேது சஞ்சாரத்தினால நிறைவேறும். நெக்ஸ்ட் குரு பகவானின் சஞ்சாரம். அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை குரு பகவான் கடக ராசியில இருக்கிறார். இது விஜய விரிய ஸ்தானமாகும். எதிரிகள் பயந்து ஓடுவாங்க. வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கோ. அக்டோபர் இருபதாம் தேதி சிம்மத்துக்கு செல்கிறார் குரு. இது சுகஸ்தானம், தொழில் ஸ்தானம். நண்பர்கள் உதவியோடு தொழிலை விரிவுபடுத்தினீங்கன்னா சக்சஸ் ஆகும். குருவின் உச்சத்தால் வீட்லேயும் வெளியிலையும் அந்தஸ்து செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய வீடு வாங்கி மனைவி மக்களை மகிழ்ச்சிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். வில்லங்கம் இல்லாமல் பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். தொழிலில் எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளும் தடையில்லாமல் குடும்பத்தில் நடக்கும். குரு பகவான் சஞ்சாரத்தால் இந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும். அப்புறம் சூரியனுடைய சஞ்சாரம் ஜனவரி பதினொன்று, பிப்ரவரி பன்னிரெண்டு, மே பதினைந்து, ஜூன் பதினாலு, செப்டம்பர் பதினெட்டு, அக்டோபர் பதினேழு. சூரியனுடைய அனுகிரகமான நிலை உங்களுக்கு யோகமான பலன்களை இந்த டைம் கொண்டு வரும். உத்தியோகத்தில் உயரமான இடத்திற்கு கொண்டு செல்லும். அரசியல்வாதிகள் உங்களுடைய நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல உயர்வுக்கு வரும். அரசாங்க உதவிகள் தடையில்லாமல் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து கூட நல்ல செய்தி வரும். ஆக மொத்தம் சூரியன் சஞ்சாரம் இப்பேற்பட்ட பலன்களை தரும். ஸோ கிரகங்களுடைய சஞ்சாரத்தால் இந்த ஆண்டு பெரிய சம்பவம் இப்படியெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. இதில் பொது பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு இன்பம் தரக்கூடிய வருஷமாக மலர்கிறது. வாழ்க்கை தரம் உயரும். பொருளாதார நிலையில் மறுமலர்ச்சி ஏற்படும். அதில் ஸ்பெசிஃபிக்காக குடும்பத்தில் சந்தோஷமும் சுபிட்சமும் அதிகரிக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி இருவரும் புரிந்துணர்வோடு செயல்படணும். செல்வமும் செல்வாக்கும் இதனால் அதிகரிக்கும். அப்புறம் திருமணத்தில் சில காரியங்களில் திருமண தடை ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவை இந்த காலகட்டத்தில் நீங்கும். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் மட்டும் போதும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட புத்துணர்ச்சியோடு செயல்பட்டிங்கன்னா பதவியை பாதுகாத்து கொள்ளலாம், இல்லைனா பதவி பறி போகும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்வேகம் கிடைக்கும். நீங்கள் திறமையை வெளிப்படுத்துவது வெற்றி காண முடியும். அதனால் பொதுவாக இந்த மாதிரி இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. இப்போ ஃபைனலாக நட்சத்திரத்துக்கேற்ப பலன்கள் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. முருகன் திருவருளால் சில முக்கிய முடிவுகளை எடுக்க முடியும். கழுத்தை இறுக்கிய நெருக்கடிகள் நீங்கும். சில முயற்சிகள் தடையை தாண்டி வெற்றி பெறுவது உறுதி. வாகனங்களை பழுது நீக்கி பயன்பாட்டுக்கு கொண்டு வருவீங்க. ஸ்பெசிஃபிக்காக தொழிலில் சிறிய அளவில் செய்கின்ற வியாபாரத்தில் கூட அதிக லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி தொழில் கை கொடுக்கும். எலக்ட்ரானிக், மெடிக்கல், ரியல் எஸ்டேட் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக நடக்கும். அப்புறம் பணியாளர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொறுப்போடு நடந்து கொள்ள முடியும். எதிர்பார்த்த பலனையும் ஊழியர்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்புறம் பெண்கள், உங்கள் குடும்ப பெண்களுக்கு குதூகலமாக வருடமாக இருக்கும். ஆசைப்பட்ட ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கூட உடல்நிலை பற்றிய கவலைப்பட வேண்டாம். இறைவன் அருளால் சிரமங்கள் விலகும். இருப்பினும் மருத்துவருடைய நாடி ஆலோசனை செய்து கொள்வது நல்லது. நெக்ஸ்ட் ரோஹிணியில் பிறந்த ரிஷபம். எண்ணிய காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். யோகமான பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பர்டிகுலராக தொழிலில் சனி பகவான் அருளால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஏற்றம் உண்டாகும். சிறிய கடை வைத்திருப்பவர்கள் கூட அதிக லாபம் பெறுவீங்க. வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல இறங்கலாம். நில விற்பனை கை கொடுக்கும். திரைத்துறையும் சிறப்பாக அமையும். அப்புறம் பணியாளர்கள் மேலதிகாரிகள் சில இடையூறுகளை சந்திக்க வேண்டியது வரும். இருப்பினும் வேலைக்கு பாதிப்பு இருக்காது. அப்புறம் பெண்கள் இல்லத்தை வழிநடத்துகின்ற பெண்களுக்கு ஏற்றமான காலம். இளம் பெண்களுக்கு திருப்பூட்டு வைபவம் அமையும். அப்புறம் குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கும். அப்புறம் ஆரோக்கியத்தில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இருப்பினும் சிறிய விஷயமாக இருந்தாலும் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது. நெக்ஸ்ட்டு மிருகசீரிட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்த காரியத்தை நிறைவேற்ற பிடிவாதமாக இருப்பீங்க. வியாபார ரீதியான முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். அப்புறம் தொழிலில் கூட்டு முயற்சியில் தொழிலை மேம்படுத்தக்கூடிய பணியில் இறங்குனீங்கன்னா வெற்றி. வியாபாரத்தில் சில நுட்பமான விஷயங்களை புகுத்துவீங்க. பல்துறை வர்த்தகம் நல்ல பலனை கொண்டு வரும். பங்கு சந்தையில் கவனமாக இருக்கணும். அப்புறம் பணியாளர்கள் கூட இருப்பவர்களே உங்களுக்கு எதிராக சில காரியங்கள் செய்யலாம். அதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம். அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி மாற்றம் உண்டாகும். பெண்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் பொறுப்பை வந்து உணர்ந்து பெண்கள் நடந்து கொள்ளும். செலவுகளை சிக்கனப்படுத்தி கணவனுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அதிக நன்மை உண்டாகும். ஆரோக்கியத்தில் கூட வெளியூர் பயணங்களால் வயிறு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குளிர்ச்சியான பானங்களை அருந்த வேண்டாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.